நாங்கள் சென்ற கும்பகோணம் ட்ரிப் திருக்கோவில் தரிசனங்களை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். 18ஆம் தேதி, நவம்பர் 18ஆம் தேதி காலையில் மதுரையிலிருந்து புறப்பட்டோம். செல்லும் வழியில் மலை தூறலாக கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. முதல்ல போகும் பொழுது தஞ்சையில் உள்ள பிரகதீஸ்வரர் கோயில் மிகவும் பெரிய கோவில், அற்புதமான கோவில், வரலாற்று சிறப்புமிக்க கோவில். இந்த கோவிலை கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும். அந்த கோவிலை தரிசனம் செய்துவிட்டு அதுக்கு பிறகு நேராக கும்பகோணத்திற்கு சென்று அங்கே தங்கினோம். தங்கிய பிறகு மாலையில் 4 மணிக்கு பிரத்யங்கரா கோவில் ஐயாவாடி சென்று அங்கு தரிசனம் செய்து அங்கு அதற்கு அருகில் உள்ள கல் கருடேஸ்வரர் நாச்சியார் கோவில் அங்கே போயிருக்கும் பொழுது அங்கே ஒருத்தர் வந்து பக்கத்திலேயே அழகான முருகர், அதுவும் சங்கு சக்கரத்தோடு இருக்காரு. பூர்வ ஜென்ம தோஷங்களை நீக்கக்கூடிய ஸ்தலம், போய் பாருங்க அப்படின்னாரு. அங்கே போய் படிக்காசு ஈஸ்வரர் சந்நிதி இருந்துச்சு. அவரையும் வழிபாடு செய்துவிட்டு ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துவிட்டு வந்தோம். அதற்கு பிறகு மறுநாள் 19ஆம் தேதி காலையில் எழுந்தவுடன் அங்கிருந்து திருநள்ளாறுக்கு புறப்பட்டு விட்டோம். திருநள்ளாறுக்கு சென்று சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து திருநாகேஸ்வரம் சென்றோம். அதற்கு பிறகு மறுபிறவி இல்லா சிவன் கோவில் சென்று தரிசனம் செய்துவிட்டு மதியம் நாங்கள் வந்து ஹோட்டலில் தங்கிட்டோங்க. அதற்கு பிறகு மாலையில் எந்திரிச்ச உடனே அங்கேயே கும்பகோணத்திலேயே அருகருகாமையில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்றோம். ஆட்டோவில் தான் போனோம். ஒரு கோவில் நான் காமிக்கிறதுக்கு வந்து 100 ரூபா கேட்குறாங்க. நாங்கள் வந்து அன்னைக்கு சாயந்தரம் ஒரு 11 கோவில் பார்த்தோங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. முதல்ல வந்து சக்கரபாணி கோயில், அதற்கு பிறகு ராமசுவாமி கோவில், அதற்கு பிறகு ஏகாம்பரேஸ்வரர் கோவில், காசி விஸ்வநாதர் கோவில், அபிமுகேஸ்வரர் கோவில், கௌதமேஸ்வரர் கோவில், நாகேஸ்வர சுவாமி திருக்கோவில், காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோயில், திருக்கொட்டையூரில் இருக்கின்ற கோடீஸ்வரர் திருக்கோவில், சோமேஸ்வரர் திருக்கோவில், ஆதி வராக பெருமாள் திருக்கோவில் அப்படின்னு 11 கோவில்களை நாங்கள் தரிசனம் செய்தோம். அதற்கு பிறகு மறுநாள் 20ஆம் தேதி காலையில் புறப்பட்டு முதல்ல எங்கள் நாங்கள் தங்கியிருந்த விடுதிக்கு அருகில் உள்ள சாரங்கபாணி கோவிலுக்கு சென்றோம். அதற்கு பிறகு ஐராவதேஸ்வரர் கோவிலுக்கு ஆட்டோவில் தாங்க போனோம். அங்கே அந்த கோவிலும் பார்க்க வேண்டிய கோவில், ரொம்ப அழகாக இருந்துச்சு கோவில். வரலாற்று சிறப்புமிக்க ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவில், கற்கடேஸ்வரர் திருக்கோவில், கடகராசி கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க, பரிகார ஸ்தலம். அதற்கு பிறகு சிவயோகிநாதர் திருக்கோவில் அப்படின்னு ரிஷப ராசிக்கு பரிகார ஸ்தலம், அங்கே போனோம். அங்கே இது எல்லாம் இருக்கிறது வந்து திருவிசநல்லூரில். அதற்கு அந்த இடத்துலையே வந்து ஒரு மடம் இருந்துச்சுங்க. அங்கே வந்து